Pebbles Tamil.
இந்த விஜிபி அம்யூஸ்மெண்ட் பார்க்கோட ஃபர்ஸ்ட் பார்ட்டை நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இப்போது நம்ம பார்க்க போகிறது இந்த விஜிபி வாட்டர் பார்க்கோட செகண்ட் பார்ட் தாங்க. வாங்க உள்ளே போகலாம். இப்போ நம்ம இந்த விஜிபி வாட்டர் பார்க்குள்ளே என்டர் ஆகிட்டோம். லெஃப்ட் ஹேண்ட் சைடில் உங்களுக்கு தேவையான ஷார்ட்ஸு, பனியன்ஸ் எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்குது.
ஷார்ட்ஸ் நூறுரூபா, டிஷர்ட் நூறுரூபா, three fourth one forty, men's pant one sixty.
உள்ளே வந்த உடனே முன்னாடியே இருக்கிறது சூப்பரான ஸ்விம்மிங் பூலுங்க. ஸ்விம்மிங் பூலுக்கு லாஸ்ட்டாக போய் உட்காரலாம். அதுக்கு முன்னாடி லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேயே இருக்கிறது தான் இந்த குறிஞ்சி ஃபால்ஸ். இப்போ வாங்க ஒன் பை ஒன்னாக பார்த்துக்கிட்டே வரலாம்.
ஃபர்ஸ்ட் இந்த ஃபால்ஸில் குளிப்போம், அதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக கண்டினியூ பண்ணுவோம்.
குறிஞ்சி ஃபால்ஸில் உண்மையிலேயே மேலே போய் நிற்கும்போது ஃபால்ஸில் குளிக்கிற மாதிரியே ஒரு சூப்பரான ஃபீல் கிடச்சிதுங்க. இங்கே நிறைய பேர் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. லாஸ்ட் டைம் நான் வரும்பொழுது இந்த குறிஞ்சி ஃபால்ஸ் இல்லைங்க. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் ஒரு ஃபால்ஸில் குளிக்கிறதா இருந்தால் என்ன ஃபீல் கிடைக்குமோ அந்த ஃபீல் உங்களுக்கு இந்த குறிஞ்சி ஃபால்ஸில் குளிக்கும்போது கிடைக்கும். இப்போது நம்ம இந்த குறிஞ்சி ஃபால்ஸில் மேலே எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டோம்.
ஓகே வியூவர்ஸ், இங்கே ஃபால்ஸில் குளிச்சு உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. அடுத்து Swimming Pool தான், வாங்க பார்க்கலாம். இங்கே சின்ன ஸ்விம்மிங் பூலும் இருக்குது. இந்த பக்கம் குழந்தைங்க விளையாடுறதுக்கு ஒரு சூப்பரான பிளேஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் நம்ம இந்த ஸ்விம்மிங் பூலில் இறங்கி விளையாடிட்டு அதுக்கப்புறமா குழந்தைங்க விளையாடுறதுக்கு போகலாம்.
குறிஞ்சி ஃபால்ஸ்லேயே கீழே இருக்கிற சின்ன ஸ்விம்மிங் பூலில் ஒரு சின்ன குளியலை போட்டுட்டு அடுத்த கேமுக்கு போகலாங்க. ஆக்சுவலி இந்த வாட்டர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நீட்டாக இருந்தது, கண்ணாடி மாதிரி. வாட்டர் பார்த்து எடுக்கலாம்.
இங்கே பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்கு. ஒரு ஸ்டாச்சு, அதில் ஒரு வள்ளுவர், மேலே ஒரு அற்புதமான கோவில் ஒன்று இருக்குங்க. செம்மையாக எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. மெயின் ஃபால்ஸ் மேலே தான் இருக்கு. கீழே மூழ்காம குழந்தைங்களோட ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதுக்கு இங்கே ஃபால்ஸ் இருக்கு. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கு.
சின்ன ஸ்விம்மிங் பூலுக்கு அடுத்ததாக நான் வந்தது பார்த்தீங்கன்னா இந்த விஜிபிலேயே இருக்கிற மெயின் பெரிய Swimming Pool தான். அதுக்கப்புறமா நீங்கள் பார்க்குறது தான் இங்கே மெயின் அட்ராக்ஷனு. உங்களுக்கு டுவெல் ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டி வரைக்குமே இங்கே டிஜே சாங்ஸோட நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். இங்கே நீங்கள் வாட்டர்லேயும் ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு எல்லாமே இங்கே வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க.
குழந்தைங்க விளையாடுறதுக்கு இங்கே பலூன்ஸ் எல்லாமே கொடுக்குறாங்க சேஃப்டிக்கு, Swimming Pool க்கு. அதையும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருக்குங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் சாங்ஸ் தான், செம்ம என்ஜாய் பண்ணலாம். வாங்க அடுத்து நம்ம ரைடு பார்க்கலாம்.
அடுத்ததாக Rain Dance வரும்போது யூத் எல்லாமே பார்த்தீங்கன்னா செம்மையாக வாங்கி போட்டு குத்திட்டு இருந்தாங்க. சரி இவங்க தான் இப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்தா குழந்தைங்க அதுக்கு மேலே என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க.
எப்பா அடிக்கிறாங்க, தண்ணி ஏறி அடிக்கிறாங்க. வாங்க அடுத்த ரைடு பார்க்கலாம். அடுத்து பேபிஸ்.
அடுத்ததாக இங்கே நீங்கள் பார்க்குற Swimming Pool பார்த்தீங்கன்னா குறைஞ்சது நாலு வயசுலேருந்து குழந்தைங்க குளிக்கிற மாதிரியான ஒரு Swimming Pool தான். இந்த மாதிரியெல்லாம் கண்டிப்பாக எந்த அம்யூஸ்மெண்ட் பார்க்லேயும் இருக்காது.
பாப்பா பாப்பா பாப்பா. இங்கே சில்ட்ரன்ஸ்லாம் விளையாடுறதுக்கு ஒரு சின்ன Swimming Pool, இதுவும் நல்லா இருக்கு. இப்போது அடுத்ததாக நான் ஒரு ரைடு போக போகிறேன். வாங்க. இது நீச்சலா இல்லை தள்ளிட்டு போகிறதா எதுன்னே தெரில, வாங்க. ஃபர்ஸ்ட்டு நம்ம மெயின் Swimming Pool பார்த்தோம், அதுக்கப்புறமா Rain Dance பார்த்தோம், அதுக்கப்புறம் குழந்தைங்க விளையாடுற கேம்ஸ் பார்த்தோம். இப்போது அதுக்கப்புறமா ஒரு முக்கியமான கேம் தான் இந்த பலூன் கேம். இந்த பலூன் கேமில் ஆக்சுவலி நான் நீச்சல் அடிச்சுட்டு வந்துட்டு இருக்கேன். நாம ஒரு பயங்கரமான காட்டு பகுதிக்கு உள்ள போக போகிறோம். செம்மையா இருக்குங்க. கேமுக்கு வந்துட்டு பலூன் இல்லையெல்லாம் வெயிட் பண்ண வேணாம். நீங்கள் வாக் பண்ணி போனால் கூட ஜாலியாக தாங்க இருக்கும். ஆக்சுவலி வாட்டர் வந்து உங்களை தள்ளிட்டே போகும், அதனால ரொம்ப சூப்பராக இருக்கும். இது குழந்தைங்கள்லாம் விளையாட முடியாது. ஒரு குறைஞ்சது அஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்க இதில் விளையாடலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இந்த இடம் தான் குழந்தைங்க விளையாடுற welcome beach. இந்த இடத்துல ஒரு மூணு ரைடு இருக்குங்க. வாங்க ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம்.
Okay, thank you for Anna. Hi. Okay, water games வந்து உங்களுக்கு நிறைய இல்லைனாலும் ஓரளவு இருக்கு. வந்தால் நீங்கள் என்ஜாய் பண்ணலாம், சூப்பராகவே இருக்குங்க. வாங்க அடுத்த ரைடு என்னன்றதை பார்க்கலாம். அடுத்து என்ன, பேபிஸ் ரைடு. வாங்க பார்க்கலாம். Welcome to beach. வாங்க போவோம்.
ஓகே ஓகே, கடா மாதிரி இருக்கியே, குழந்தைங்க விளையாடுற கேம்ல விளையாடுறியேன்னு ஒரு சின்ன பையன் என்னை கேட்காம கேட்குறான். அதனால என்ன ஃபன் தானே, ஜஸ்ட் ஃபார் ஃபன்யா. அந்த ரைடு என்ஜாய் பண்ணிட்டோம். இப்போ அடுத்து அகல குகைக்குள் சென்று வெளியே திரும்பி வருவோம். குகைக்குள்ள ரிவர்ஸ்ல போலாமா? ட்ரை பண்ணி பார்ப்போம் வாங்க. Let's start the journey. என்னை ஜெயிக்க யாருமே இல்லையா? ஏன் இல்லை, நான் இருக்கிறேன். தமிழ்நாட்டு மானத்தை நான் தான் காப்பாற்ற போறேன். தலைகீழத்தான் குதிக்க போறேன். Welcome beach ரொம்பவே சூப்பரா இருக்கு. இப்போ வாங்க அடுத்த ரைடு, விட்டு போன ரைடெல்லாம் ஃபாலோ பண்ணுவோம்.
விஜிபி வாட்டர் பார்க்லேயே ஒரு முக்கியமான வாட்டர் ரைடு தாங்க இது.
சூப்பரா இருக்கு.
ரொம்பவே த்ரில்லிங்காக இருக்கும். அதுவும் இந்த தடவை வாட்டர் கொஞ்சம் அதிகமாகவே வந்துட்டு இருந்தது.
ஓகே ஓகே,
ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. இதை மஸ்ட் ட்ரை பண்ணுங்கள். இதோட லைன் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். பட் ஆனால் கேம் வைஸ் ரொம்பவே த்ரில்லிங்காக இருக்குங்க.
வேற கேமரா எகிரி தப்பிச்சிட்டோம். இந்த வாட்டர் ரைடு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. போன வருஷம் மாதிரி இல்லை, ரொம்பவே வாட்டர்ஸ்லாம் அதிகமாகவே இருக்குது. ரைடெலாம் வந்து ரொம்ப த்ரில்லிங்காக இருக்குது. மஸ்ட் இங்கே ட்ரை பண்ணுங்கள். பட் ஆனால் வந்த உடனே ஓப்பன் பண்ண உடனே ஒரு பன்னெண்டு மணிக்கு வந்து நின்னீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு ஒன் ஓ கிளாக் உள்ள நீங்கள் இந்த ரைடை முடிச்சிடலாம். ஏன்னா நிறைய பேர் இந்த ரைடுக்காக வராங்க. இங்கே உங்களுக்கு ஷார்ட்ஸ் எல்லாம் இருக்குது. ஷார்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரடு ஒன் ஃபார்ட்டி அந்த ரேஞ்சில் இருக்குது. பர்ச்சேஸ் பண்ணுறவங்க பர்ச்சேஸ் பண்ணிங்க, வீட்டிலேருந்து எடுத்துன்னு வர்றவங்க உங்களோட ஷார்ட்டை யூஸ் பண்ணிங்க. வாங்க செருப்பு எடுப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நீங்கள் குளிக்கிறதுக்கு பர்டிகுலர் நைலான் துணியில் தான் நீங்கள் குளிக்கணும். இங்கே உங்களுக்கு ட்ராக்ஸு ஷர்ட்ஸ் எல்லாமே அவைலபிளாக தான் இருக்குது. லேடிஸாக இருந்தாலும் ஜென்ஸாக இருந்தாலும் அது ஹண்ட்ரட் ஒன் ஃபார்ட்டி அந்த ரேஞ்சில் வருது. ஷார்ட்ஸு டிஷர்ட் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். இதுவே உங்களுக்கு லாக்கர் அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட் ஃபிஃப்டி ருபீஸ் தான். த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் டெபாசிட்டாக வாங்குவாங்க. வெளியே வரும்போது அதையும் உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. கிளியை பார்க்கலாமா?
அடுத்ததாக இப்போ நம்ம உள்ளே என்ட்ராக இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா பேரட்ஸ்க்கு உண்டான செக்ஷன். பேரட்ஸ் மட்டும் இல்லை, இங்கே முயல் இருக்குது, காக்டெயில் இருக்குது, வாத்துக்கள் இருக்குது, கோழிங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ஆஸ்ட்ரிச் இருக்குது. இப்போ வாங்க ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். பொதுவாக நம்ம சென்னையில் கிளி வளர்க்குறது ஒரு இதுவாகவே சொல்லப்படுது. பட் ஆனால் இந்த கூண்டுக்குள்ளே நீங்கள் வரும்போது கிளிகள்லாம் உங்கள் பக்கத்துலேயே வந்து பார்க்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். உதாரணத்துக்கு இந்த மஞ்சள் கிளியை பாருங்களேன். வா, வான்கோழி இருக்குது, சேவல் இருக்குது, கருப்பு கோழி இருக்குது, நாட்டுக்கோழி இருக்குது. இந்த இடத்துல சூரியகாந்தி பூவில் வண்டு வந்து தேன் குடிக்கிற மாதிரி ஒரு சிற்பம் இருக்குது. பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குங்க. இங்கே நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கலாம், உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா? ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. விஜிபியில் உங்களுக்கு போன வருஷம் மாதிரியே தான். பட் ஆனால் வாட்டர் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ரைடு மூணு ரைடு கட் ஆகிருக்கு. மெயின் இந்த வெளியில் கேம்ஸில் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு ரைடு கட் ஆகிருக்குங்க. பட் ஆனால் கொடுக்குற காசுக்கு ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. காலையில் பதினோரு மணிலேருந்து இப்போது ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும் சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. நீங்களும் உங்கள் ஃபேமிலியோட இந்த விஜிபி அம்யூஸ்மெண்ட் பார்க்கு வாங்க, ஒரு நாள் சூப்பராக என்ஜாய் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்களோட Pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Pebbles Tamil.